சிங்கங்கள் வலிமையின் சின்னமாகவும் டிராகன்கள் கற்பனை கதைகளின் நாயகர்களாகவும் உருவெடுப்பதற்கு முன்பே தென்னிந்தியாவில் யாளி என்றொரு புராண விலங்கு இருந்தது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே கல்லில் வடிக்கப்பட்ட ஒரு படைப்பு. பண்டைய கோயில் தூண்களில் கூரிய பற்கள், சுருண்ட வால்கள் மற்றும் தசைகள் நிறைந்த உடல்களுடன் செதுக்கப்பட்டிருக்கும் இவற்றை நீங்கள் ஒருவேளை பார்த்திருக்கலாம். ஆனால் அவை என்னவென்றோ அல்லது அவற்றின் அர்த்தம் என்னவென்றோ நம்மில் பலருக்கு தெரிவதில்லை. யாளி என்பது இந்து மரபில் இருந்து தோன்றிய ஒரு புராண காவலனாகும். இது பெரும்பாலும் சிங்கம், யானை, சில சமயங்களில் பறவை அல்லது பாம்பு ஆகியவற்றின் அம்சங்களை ஒருங்கிணைத்த ஒரு கலவையாகும். அது ஒரே ஒரு விலங்கு மட்டுமல்ல, சக்தி வாய்ந்த அத்தனை உயிரினங்களின் ஒருங்கிணைந்த ஒரு வடிவம். பாரம்பரிய நம்பிக்கையின்படி யாழி எந்த ஒரு உண்மையான விலங்கையும் விட வலிமையானதாக கருதப்பட்டது. இது தீய சக்திகளை விரட்டி புனிதமான இடங்களை பாதுகாக்கும் ஒரு சின்னமாக விளங்கியது. சோழ, பாண்டிய மற்றும் விஜயநகர பேரரசுகளின் காலத்தில் யாழி சிற்பங்கள் மிகவும் பரவலாகின. தமிழ்நாடு மற்றும் தென்னிந்தியா முழுவதிலும் உள்ள கோயில் நுழைவாயில்கள், மண்டபங்கள் மற்றும் தூண்களில் இவை கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. இன்றளவிலும் யாளிகள் போர்க்களத்தில் இல்லாமல் கோவில்களை காவல் காத்து நிற்கின்றன. பண்டைய சிற்பிகளின் புராண கற்பனை திறனையும் ஆன்மீக அடையாளத்தையும் அவை நமக்கு என்றென்றும் நினைவூட்டுகின்றன.